panithuligal செப்டம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உக்கிராணத்துவம் பணத்தை விட அதிகம். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமா இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறிவீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது. ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அமெரிக்க வீடுகள்ல மிகவும் பிரபலமாக இருந்த ஒரு பெயர் ஜான் வனமேக்கர். அவர் வியாபார மன்னர். பிலடெல்பியாவிலும் நியூயார்க் நகரத்திலும் பெரிய பல்பொருள் அங்காடிகளை உருவாக்கினார். அது போன்ற கடைகள் அப்போதுதான் முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்டன. அஞ்சல் அலுவலக தலைவராக பணியாற்றியவர். அவர் உற்சாகத்தோடு ஊழியம் செய்த கிறிஸ்தவர். ட்வைட் எல் மூடியுடன் பணிபுரிந்தவர். ஆனா மூடியின் சுவிசேஷ ஊழியத்திற்கு நிதி வனமேக்கரின் வியாபாரம் உதவியா இருந்தாலும் அவருடைய வணிக சாதனைகளை குறித்து மூடி வருத்தப்பட்டார். ஊழியத்துல அவர் தன்னோடு வேலை செய்திருந்தா வனமேக்கரின் ஞானம் தேவ சேவையில சிறப்பாக பயன்பட்டிருக்கும் என்று மூடி நம்பினார். வனமேக்கர் அதற்கு ஒத்துக்கொள்ளல. பணம் சம்பாதித்து கிறிஸ்தவ பணிகளுக்கு நிதி உதவி செய்வது முழு நேர ஊழியம் போன்றதே என்று வனமேக்கர் நம்பினார். கிறிஸ்தவ ஊழியத்திற்கு நிதி அளிப்பது மட்டுமல்லாம தனது கடைகளால பயனடைந்த மக்களுக்கு உண்மையான வாழ்க்கைக்கான முன்மாதிரியை காட்டவும் அந்த தொழிலை செய்தார். சுருக்கமாக உக்கிராணத்துவம் என்பது தனது ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் உள்ளடக்கியது என்பதை வனமேக்கர் நம்பினார். தேவன் நமக்கு திறமைகளையும் தாளந்துகளையும் உடைமைகளையும் உயிரையும் கொடுத்திருக்கிறார். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்துண்டாகிறது என்று யாக்கோபு ஒன்று பதினேழு கூறுகிறது. நம்மிடம் உள்ளதை நம்மால முடிந்த மட்டும் சிறப்பாக பயன்படுத்துவது நம் பொறுப்பு. அதுதான் உக்கிராணத்துவம். அது பணம் மட்டுமே சம்பந்தப்பட்ட ஒன்றல்ல. இன்றைய செயலில் காட்டுங்கள். பணம், நேரம், தாளந்து என தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொன்றையும் சிந்தித்து பாருங்க. தேவன் விரும்புகிற வகையில அவற்றை நீங்க பயன்படுத்துறீங்களா? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஆதியாகமம் ஒன்று ஒன்று, சங்கீதம் இருபத்தி நான்கு ஒன்று, ஒன்று நாளாகமம் இருபத்தொன்பது பனிரெண்டு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.